கடந்த ஒரு மாதமாக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி பரபரப்பை ஏற்படுத்தினர். இந்த சோதனையின் அடிப்படையில் டாஸ்மாக் துறையில் 1000 கோடி வரை ஊழல் நடந்திருப்பதாக அறிக்கை வெளியிட்டது. உடனே சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த சோதனை தொடர்பாக அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கக்கூடாது என வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்குகளை நீதிபதிகள் SM Subramaniam, K. Rajasekar ஆகியோர் 6 நாட்கள் விசாரித்தனர். அதில் இறுதி உத்தரவாக சட்டவிரோத பணப்பரிமாற்றம் முறைகேடு என்பது நாட்டின் கோடிக்கணக்கான மக்களின் நிதி உரிமைக்கு எதிரானது. இந்த குற்றத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. நீதிபதிகளை பொறுத்தவரையில் நிதி முறைகேடு குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் உள்ளதா என்பதைத்தான் பார்க்க முடியுமே தவிர அரசியல் உள்ளதா என்பதை பார்க்க முடியாது. சோதனையின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருப்பதாக நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த நடவடிக்கையில் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் செந்தில் பாலாஜி வரை விசாரணை வளையத்தில் சிக்கலாம் என கூறப்பட்டு வந்தது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு சம்மன் அனுப்பி விசாரணை மேற்கொண்டு வருகின்றது. இந்நிலையில்தான் தமிழகத்தில் மீண்டும் களமிறங்கியுள்ளது அமலாக்கத்துறை. சென்னையில் பல்வேறு இடங்களில் இன்று அதிகாலையிலேயே அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகிறார்கள். CRPF உதவியுடன் இந்த சோதனையானது நடைபெற்று வருகின்றது. அசோக் நகரில் உள்ள NCS technology என்ற தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. தனியார் நிறுவனத்தின் உரிமையாளரின் வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான இடங்களில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. சைதாப்பேட்டை ஸ்ரீநகர் காலனியில் உள்ள தொழிலதிபர் வீட்டில் சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த தனியார் நிறுவனம் மருத்துவத்துறை சார்ந்த உபகரணங்கள் விற்பனை செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிறுவனம் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டுள்ளதா என்ற கோணத்தில் சோதனை நடைபெற்று வருவதாக தெரிகிறது. இதேபோன்று விருகம்பாக்கம், சாலிகிராமம், டி நகர், அசோக் நகர், சைதாப்பேட்டை, கோட்டூர்புரம் ஆகிய இடங்களில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. அதேபோல நிறுவனத்தின் இயக்குனர் AK நாதன் என்பவரது வீட்டிலும் சோதனை நடைபெற்று வருகிறது. கோயம்பேட்டில் உள்ள குணசேகரன் என்பவரது வீட்டிலும் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. மருத்துவ உபகரணங்கள் சப்ளை செய்யப்பட்ட நிறுவனங்களில் சோதனை நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. சென்னையில் காலை முதலே நடைபெற்று வரும் இந்த அமலாக்கத்துறை சோதனை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சோதனை தொடர்பாக விரிவான தகவல் அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து இன்னும் வெளியிடப்படவில்லை. ஆனால் லஞ்ச ஒழிப்புத்துறை தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் பதிவு செய்துள்ள FIRகள் அடிப்படையில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெறுவதாகவும் அதன் துறை அமைச்சர் மெய்யநாதன் சிவா என்பவருக்கு மூத்தவர் தொலைபேசியில் அழைத்து சோதனை குறித்து விவரம் கேட்டறிந்ததாகவும் மாதத்திற்கு ஒருமுறை முக்கிய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருவது திமுகவுக்கு ஆட்டத்தை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.